MGR TV நேயர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் நடந்த முக்கியமான அரசியல் நிகழ்வுகளை பத்தி இந்த நிகழ்ச்சியில டீப்பா டிஸ்கஸ் பண்ண போறோம். நம்மோடு இணைந்திருக்கிறார் திரு கார்த்திக் அவர்கள். வணக்கம் கார்த்திக்.
வணக்கம் வினிதா.
தவெக தலைவர் விஜய் தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. அதோட தவெக தொண்டர்களுக்கு ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அது என்ன வீடியோ, அதை பத்தி கொஞ்சம் டீப்பா சொல்லுங்க கார்த்திக்.
தவெக வந்து என்ன பண்ணுச்சுன்னா, அந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் ரொம்ப குவைட்டா இருந்தாங்க. எந்த மூவ்மெண்ட்டுமே இல்லை. சுமார் 30 நாளைக்கு அப்புறம் கரூர்ல இருந்து பாதிக்கப்பட்ட மக்களை அழைச்சிட்டு வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவங்களோட அரசியல் நகர்வுகள் தொடங்க ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் சின்ன சின்ன விஷயங்களை வழக்கம் போல பண்றாங்க. சில திமுகக்கு எதிராக சில அறிக்கைகள் விட்டாங்க. இப்போ மறுபடியும் ஒரு பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டியை அவங்க தொடங்கியிருக்காங்க. அதாவது அவங்களோட ப்ரெசன்ஸை வந்து அவங்க காட்டுறாங்க அப்படின்னு நான் அந்த விஷயத்த பார்க்குறேன். தேர்தல் ஆணையத்துக்கு கடிதம் எழுதுனதோட நோக்கம் என்னன்னா, அவங்கள வந்து தேர்தல் ஆணையம் வந்து தமிழ்நாடு உள்ளிட்ட நிறைய மாநிலங்களில் எஸ்ஐஆர் நடவடிக்கைகளை தீவிரமாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அது ரிலேட்டடாக மாநிலத்தில் உள்ள கட்சிகள்கிட்ட எப்போவுமே டிஸ்கஸ் பண்ணுவாங்க. எலெக்ஷன் கமிஷன் எப்போவுமே வந்து அது இண்டிபெண்ட் அத்தாரிட்டி, இண்டிபெண்டான அமைப்பு தான். ஆனால் அது தன்னிச்சையாக செயல்படாது. ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து கட்சிகள், எல்லா கட்சிகள், அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளை கூப்பிட்டு நாங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ண போகிறோம், இதில் உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள், சஜஷன் சொல்லுங்கள் அப்படின்ட்டு ஒரு டிஸ்கஷன் பண்ணி அவங்ககிட்ட இருந்து வர்ற ஒப்பீனியன்ஸ் அவங்க எடுத்துப்பாங்க, இல்லை எடுத்துக்காம போவாங்க. பட் அது ஒரு ஆக்டிவிட்டி, அது ஒரு ஃபார்மெட், அதை அவங்க பண்ணி தான் ஆகணும். ஓகேவா? அதுதான் அவங்களோட ஒர்க் பேட்டர்ன். ஸோ அது மாதிரி இப்போ இந்த எஸ்ஐஆர் ரிலேட்டடாகவும் தமிழ்நாட்டில் உள்ள அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு அழைப்பு கொடுத்து அவங்ககிட்ட கூட்டம்லாம் நடத்தி டிஸ்கஷன் நடந்துச்சு. ஸோ தவெக தரப்பில் என்ன கேட்குறாங்கன்னா, நாங்கள் வந்து ரிஜிஸ்டர்டு பார்ட்டி, அங்கீகரிக்கப்பட்ட பார்ட்டி ஒன்று, பதிவு செய்யப்பட்ட கட்சி அப்படிங்கிறது ஒன்று, ரெண்டு விஷயம் இருக்குது. ஓகேவா? ஸோ அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு எப்போவுமே ஒரு ஒரு கொஞ்சம் ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் உண்டு. அதுக்கு அடுத்த லெவலில் தான் ரிஜிஸ்டர்டு பார்ட்டி இருக்கும். ஸோ தேவைக்கு இது வரைக்கும் எந்த எலெக்ஷன்லையும் கண்டெஸ்ட் பண்ணலை. ஸோ அவங்க வந்து அங்கீகரிக்கப்பட்ட பார்ட்டி கிடையாது, ரிஜிஸ்டர்டு பார்ட்டி. ரிஜிஸ்டர்ட் பார்ட்டிக்கு நீங்கள் எதுவும் கால் ஃபார் பண்ணலை. எங்களுக்கும் நீங்கள் வந்து அழைப்பு விடுக்கணும், எங்களுக்கும் நிறைய கருத்துக்கள் இருக்குது, எங்கள் கருத்துக்களையும் நீங்கள் கேட்கணும், அதுதான் சரியான ஜனநாயகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சுருக்காங்க. என்னோட பெர்ஸ்பெக்டிவ்ல அது ரொம்ப நியாயமான வாதம் தான். இப்போ வந்து தேவைக்குன்னு மட்டும் இல்லை, இன்னும் நிறைய கட்சிகள் வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளாக இருக்குது. ஸோ அதுக்கும் அழைப்பு கொடுக்கறது நல்ல விஷயம். ஆனால் ப்ராக்டிக்கலாக அதில் சில ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ரொம்ப சின்ன சின்ன அமைப்புகள் கூட தன்னை கட்சிகளாக ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க, எந்த ஆக்டிவிட்டியும் அவங்ககிட்ட இருக்காது. ஆனால் ஏதோ ஒரு ரீசன்னால் கட்சியாக பதிவு பண்ணியிருப்பாங்க. இப்போ உங்களுக்கு 2024 தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் சீமானோட அந்த அந்த அரசியல் சின்னம், அந்த விவசாயி சின்னம் வந்து இன்னொரு ஒரு கட்சிக்கு போச்சு.
ஆமா ஆமா, கேரளாவுல ஏதோ ஒரு
அது வந்து தேசிய அளவில் ரிஜிஸ்டர் பண்ண பார்ட்டின்னு நினைக்கிறேன். அதுக்கு தமிழ்நாட்டில் ஒரு கிளை இருக்குது. அது ரொம்ப குட்டி, ரொம்ப சின்ன பார்ட்டின்னு வச்சுக்கோங்களேன். அது பார்ட்டி, அதை கட்சியாகவே லெட்டர் பேடு கட்சின்னு கூட சொல்ல முடியாது. அந்த கட்சிக்கு அந்த சின்னம் ஒதுக்கப்பட்டது. இப்போ அதுவும் ஒரு ரிஜிஸ்டர்டு பார்ட்டி தான்.
ஓகே.
ஓகேவா? அதுவும் வந்து பதிவு செய்யப்பட்ட ஒரு கட்சி தான். ஸோ இந்த மாதிரி அப்படி இப்படி பார்த்தா ஒரு 100 கட்சிகளுக்கு மேலே கூட தமிழ்நாட்டில் மட்டுமே இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ பதிவு செய்யப்பட்ட கட்சியை கூப்பிடுறதுல வந்து தேர்தல் ஆணையத்துக்கு இந்த ஒரு பிரச்சனை இருக்கு. இப்போ பதிவு செய்யப்பட்ட கட்சியில விஜய் கட்சி பெரிய கட்சி தான், மாற்று கருத்து இல்லை. ஏன் ரெண்டாவது இடத்துக்கு வரலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பேச்சுவார்த்தை இருக்கு. ஆனா பதிவு செய்யப்பட்ட கட்சி நம்ம தேர்தல் ஆணையம் தரப்புல இருந்து கூப்பிடுறாங்கன்னா எல்லா கட்சியும் கூப்பிட வேண்டிய கட்டாயம் இருக்கும். அதுல வந்து விஜய் கட்சி பெரிய கட்சின்னு விஜய் கட்சியை மட்டும் தவெகவை மட்டும் கூப்பிட முடியாது. ஸோ அவங்க அந்த மாதிரி ஒரு விஷயத்த அவங்க நினைச்சிருக்கலாம். தேர்தல் ஆணையம் வந்து உங்களை கூப்பிடல, ஃபைன், அதுக்கு எதிராக நீங்க ஒரு கொஸ்டின் பண்ணியிருக்கீங்க, அதுக்கான முயற்சி பண்றீங்க. தேர்தல் ஆணையத்துல நீங்க என்ன கருத்தை சொல்ல நினைக்கிறீங்களோ அதை மக்கள் மன்றத்துல சொல்லுங்க, போராட்டத்தின் மூலம் சொல்லுங்க.
ஓகே.
இப்போ தேர்தல் ஆணையம் ஏதோ ஒரு விஷயம் தப்பா பண்ணுதுன்னா அதை வந்து மக்கள் மன்றத்துல சொல்லுங்க, நீங்க போராட்டம் பண்ணுங்க, இல்லை வீடியோ மூலம் பண்ணுங்க. உங்களுக்கு மக்கள் செல்வாக்கு அதிகமா இருக்கு, உங்களுக்கு தொண்டர் செல்வாக்கு அதிகமா இருக்கு, நீங்க நிறைய பேர்த்த உங்களோட கருத்துக்களை கொண்டு போக முடியும். ஸோ ஒருவேளை எலெக்ஷன் கமிஷன் பண்ணலையா, அதுதான் ஒரு அரசியல் கட்சியோட டியூட்டி.
ம்.
அதுதான் அவங்க அப்படிதான் அவங்க வந்து வளரணும். ஒருவேளை நீ எங்கெல்லாம் புறக்கணிக்கப்படுகிறாயோ அப்பதான் நீ வந்து வாய்ஸை ரைஸ் பண்ணி ரைஸ் பண்ணி நீ பெரிய ஆளா ஆக முடியும். ஸோ ஒருவேளை தேர்தல் ஆணையம் தன்னை கூப்பிடலன்னு நினைச்சாருன்னா தேர்தல் ஆணையத்துல சொல்லணும்னு நினைக்கிற விஷயத்த தினசரி மக்கள் மன்றத்துல வைங்க, மக்களுக்கு அதை கொண்டு போங்க, தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு நெருக்கடி கொடுங்க. அதுதான் ஒரு நல்ல ஆக்டிவா இருக்க முடியும். அது ஒரு விஷயம். அவர் வீடியோ வெளியிட்டது என்ன விஷயம்னா, எஸ்ஐஆர் பத்தி வீடியோ வெளியிட்டிருக்காரு. இப்போ தேர்தல் ஆணையத்தோட எஸ்ஐஆர், அதாவது தீவிர சிறப்பு திருத்தம், அந்த விஷயத்துக்கு வந்து தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகள்ல எதிர்கட்சிகள், திமுக கூட்டணியில உள்ள எல்லா எதிர்கட்சிகளும் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. திமுக கூட்டணி இல்லாம தவெகவும் அந்த விஷயத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்காங்க. ஒரு பக்கம் அதிமுக பாஜக அதுக்கு தீவிரமா சப்போர்ட் பண்ணும்போது திமுக கூட்டணி இல்லாத ஒரு கட்சி எதிர்ப்பு தெரிவிக்கணும், அது தவெக தான். தவெகவோட நிலைப்பாடும் கிட்டத்தட்ட திமுகவோட நிலைப்பாடு தான். ஸோ ஆனா அவங்க திமுக சார்பில் என்ன பண்றாங்கன்னா, எஸ்ஐஆர் ஒரு பக்கம் எதிர்க்கிறாங்க, பொலிட்டிக்கலாவும் எதிர்க்கிறாங்க, சுப்ரீம் கோர்ட்ல கேஸும் போட்டிருக்காங்க. பேரலா என்ன பண்றாங்கன்னா அதை பத்தி மக்களுக்கு அவேர்னஸ், தொடர்ந்து அவேர்னஸ் பண்றாங்க.
ம்.
பிஎல்ஓஸ்க்கு கூட சேர்ந்து அவங்க ஒர்க் பண்றாங்க. அந்த ஃபார்ம் எப்படி ஃபில்லப் பண்ணணும்ன்ட்டு ஒவ்வொரு வீடுகள் அந்த தெரியாத மக்களுக்கு விழிப்புணர்வு எடுத்து அதோட இம்பார்ட்டன்ஸை சொல்லி அவங்க அது ஒரு ஒர்க், ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி என்ன ஒர்க் பண்ணணுமோ அந்த ஒர்க்கை பண்றாங்க. பட் விஜய் தரப்பு என்ன பண்றாங்கன்னா எதிர்ப்பு தெரிவிச்சதோட அவங்க அமைதியாயிட்டாங்க.
ம்.
ஸோ இப்போ ஒரு அடுத்த கட்டமாக ஒரு சின்ன அவேர்னஸ் கிரியேட் பண்றாங்க. எஸ்ஐஆர் வந்து ரொம்ப problematic, but at the same time very இம்பார்ட்டண்டான ஒன்று.
ஓகே.
ஓகேவா? அந்த எனுமரேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணுறது, அது வந்து எல்லார் வீட்டுக்கும் வர்றதுல அது ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. ஒரு 1 மந்த்துக்குள்ள சுமார் 6 கோடி வாக்காளர்களுக்கு அந்த எனுமரேஷன் ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ணிட முடியுமானா கஷ்டம், ப்ராக்டிக்கலாக கஷ்டம்.
கம்ப்ளீட் பண்றது கஷ்டம். ம்.
பட் தேர்தல் ஆணையம் சைடில் என்ன சொல்கிறாங்கன்னா, we can do, நாங்கள் அப்படி தான் பண்ணியிருக்கோம், எங்கள்கிட்ட அதுக்கான மேன் ஃபோர்ஸ் இருக்குது, கட்சிகள்கிட்டையும் நாங்கள் உதவி கேட்குறோம், ஸோ எங்களால் பண்ண முடியும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஆனால் ப்ராக்டிக்கலாக என்ன பிரச்சனைனா, இப்போ நிறைய பேர் வெளியூரில் இருப்பாங்க, வீடு பூட்டி கிடக்கும். இப்போ நான் வந்து திருநெல்வேலி என்னோட நேட்டிவ், நான் சென்னையில் இருக்கேன். இப்போ எங்கள் வீட்டில் யாருமே இல்லை. இப்போ சென்னையில் எனக்கு ஃபார்ம் வராது, சென்னையில் எனக்கு வந்து இந்த வீட்டில் இருக்கேன்னு சொல்லி எனக்கு ஃபார்ம் வராது.
ஓகே. நீங்க நேட்டிவ் போகணும். ம்.
நேட்டிவ்ல எனக்கு நான் வரலன்னொன்னே என் பேரை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
எஸ்ஐஆர் அந்த மாதிரியான ரூல்ஸ் தான் இருக்கு.
எஸ்ஐஆர்ல அந்த ரிஸ்க் பெருசா இருக்கு. இதுதான் வந்து எதிர்கட்சிகள்ல இதை எதிர்க்கிறவங்க எல்லாரும் சொல்றது. ஸோ பீகார்ல 65 லட்சம் பேரோட வாக்கு மிஸ் ஆனதுக்கான ரீசன் இந்த மாதிரியான ரீசனா இருக்கலாம்.
ம்.
பட் இதை நாங்கள் கரெக்டாக பண்ணிடுவோங்கிறது தேர்தல் ஆணையம் தரப்போட இது. But whatever it is, மக்கள் வந்து இதை ரொம்ப விழிப்பாக அவேராக இருந்து இந்த விஷயத்தை ஃபில் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அது ரிலேட்டடாக அவர் வந்து ஒரு அவேர்னஸ் இதை வந்து ஃபில் பண்ணுங்க, இது பண்ணுங்க, நம்ம விர்ச்சுவல் வாரியர்ஸும் தெரியாதவங்களுக்கு கைட் பண்ணுங்க, இந்த விஷயத்த அசால்ட்டாக எடுத்துக்காதீங்க, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது அப்படின்னு சொல்லி வீடியோ வெளியிட்டிருக்காரு. இது ரொம்ப நல்ல விஷயம். ஸோ இதோட இம்பார்ட்டன்ஸ் வந்து இவர் மூலமாக அவர் கட்சி தொண்டர்கள் நிறைய பேருக்கு தெரியும். அவர் குறிப்பாக ஜென்னிசெட், அதாவது இளம் தலைமுறை, முதல் தலைமுறை வாக்காளர்களை வந்து குறி வச்சு நீங்கள் ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் இதை கரெக்டாக ஃபில் பண்ணி உங்கள் ஓட்டை நீங்கள் என்ஷூர் பண்ணுங்கள், அப்போ தான் வந்து ஆட்சி மாற்றமோ இல்லை உங்களுக்கான உரிமையை நீங்கள் பெற முடியும் அப்படிங்கிறாரு. ஆனால் அதில் எனக்கு ஒரு சின்ன ஒரு கொஸ்டின் எங்கே வருதுன்னா, இதில் வந்து பிஎல்ஓ மூலமாக வந்து நம்ம தேவைக்க தொண்டர்களுக்கெல்லாம், தேவைக்க சேர்ந்தவங்களுக்கெல்லாம் அந்த ஃபார்ம் வரமாட்டேங்குது அப்படின்னு சதி பண்ணுறாங்க.
ம்.
இந்த சதி யார் பண்ணுவாங்கன்ட்டு நான் ஒன்றும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கே தெரியும் அப்படின்ட்டு சொல்கிறாரு. அது மறைமுகமாக திமுகவை சொல்கிறாரு.
திமுகவை சொல்றாரு.
பட் இந்த ப்ரொசீஜர் எல்லாமே தேர்தல் ஆணையம் கண்ட்ரோலில் இருக்குது, similar to central government work. ஒருவேளை நீங்கள் திமுகவை குற்றம் சாட்டினா கூட பிஜேபியும் சேர்ந்து குற்றம் சாட்டினா தான் அது வந்து ஒரு வேலிடாக இருக்கும்.
ஓகே.
ஈவன் உங்கள் தொண்டர்களே வந்து அப்போ தான் அதை வேலிடாக பார்ப்பாங்க.
ம்.
ஒருவேளை திமுக குற்றம் சாட்டலாம், அவரோட அரசியல்ங்கிறது திமுக எதிர்ப்பு தான். ஸோ ஆனால் பேரலாக இந்த விஷயத்துல நீங்கள் பிஜேபியும் சொல்லியிருக்கணும். அந்த இடத்துல நீங்கள் அவர் மிஸ் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். பட் எனிஹவ் அவர் வீடியோ வெளியிட்டு இந்த விஷயத்துல ஒரு சின்ன இன்வால்மெண்ட்டாக காட்டினது Welcome பண்ணுற விஷயமா தான் நான் பார்க்குறேன்.
நல்ல விஷயம். அதிமுக எதுக்காக இதுக்கு எஸ்ஐஆருக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதிமுக வந்து சப்போர்ட் பண்ணுறது அவங்க ஒரு ரொம்ப தப்பான டிசிஷன். இது வந்து சப்போர்ட் கூட பண்ணலாம். அவங்க வந்து அது இதுக்கு சப்போர்ட் பண்ணி உச்ச நீதிமன்றத்துலலாம் கேஸ் போட்டு மொக்க வாங்கினாங்க. அதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயம். ஒருவேளை ஃபீல்டில் இதனால சில பிரச்சனைகள் வந்துச்சுன்னா அது அதிமுகவை நோக்கி திரும்பும். அவங்க
என்ன பாயிண்ட்ஸ் எடுத்து வைக்கிறாங்க? இதெல்லாம் பாசிபிள், எஸ்ஐஆர் சப்போர்ட் பண்றதுக்கு இதுதான் பாயிண்ட் அப்படின்னு என்ன வேலிடான பாயிண்ட் அவங்க எடுத்து வைக்கிறாங்க?
வேலிடான பாயிண்ட் அவங்க எதுவும் எடுத்து வைக்கல.
எடுத்து வைக்கல.
ஆனால் பேரலாம் என்ன சொல்றாங்கன்னா, இல்லை இப்போ போலி வாக்காளர்கள் இருப்பாங்க, நிறைய பேர் 2 டைம்ஸ் ரிஜிஸ்டர்டு இருப்பாங்க, இது ஒரு எலெக்ஷன் கமிஷனோட ரொட்டீன் ஒர்க், அதை போய் நீங்கள் ஸ்பாயில் பண்ண வேண்டாம், இதில் ஒன்றும் தப்பாக நடக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கிறது அவங்களோட ஆர்கியூமெண்ட்டாக இருக்குது.
ம்.
பட்டு ஃபீல்டில் நிறைய பிரச்சனைகள் வந்தால் அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி அதிமுக நோக்கி தான் போகும். So BJP support பண்ணுதுன்னா வேற வழி இல்லை, அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்.
okay.
ஸோ எலெக்ஷன் கமிஷனோட நடவடிக்கைக்கு அவங்க எதிராக நிற்க முடியாது தார்மீக ஆங்கிளில். பட்டு அதிமுக கூட்டணியில் இருக்கிறாங்க சரி, இந்த விஷயத்தில் கொஞ்சம் டிஸ்டன்ஸாக அவங்க பிஹேவ் பண்ணியிருந்தா கொஞ்சம் டிப்ளமேட்டிக் மூவ்மெண்ட்டாக இருந்திருக்கும். இப்போ அவங்க டைரெக்டாக போய் கையை வச்சுட்டாங்க. இப்போ இதனால குழப்பம் வந்து மக்கள் யாரோ கொஞ்சம் போராட்டமோ இல்லை டிசப்பாயின்மெண்ட் ஆனாங்கன்னா அது வந்து அப்படியே அதிமுக நோக்கி திரும்புறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு. ஸ்டாலின் கூட கமெண்ட் பண்ணியிருந்தாரு, அதிமுக வந்து எஸ்ஐஆருக்கு சப்போர்ட் பண்றதால எதிர்கட்சியாக இருக்கிறதுக்கு இல்ல உதிரி கட்சியாக இருக்கிறதுக்கு கூட தகுதி இல்லை அப்படின்ற மாதிரி ஸ்டாலின் நேரடியா.
ஸ்டாலின் இந்த விஷயத்த வச்சு ரொம்ப ஹார்ஷா ஏடிஎம்கேவை அட்டாக் பண்றாரு. அதான் அது இப்போ ஒரு அரசியல் கட்சியா நீ வந்து ஒரு சரியான முடிவு எடுக்கணும். அது வந்து அதுவும் ரொம்ப ஒரு ஹிஸ்டாரிக்கலான ஒரு ஒரு ஆக்டிவிட்டினா அதில் நீங்கள் ரொம்ப சரியான டிசிஷன் எடுக்கணும். திமுக இதை ஆதரிக்கணும் அதனால நான் எதிர்க்கிறேன், திமுக எதிர்க்குது அதனால ஆதரிக்கேன், அப்படி சப்போர்ட் பண்றாங்கிற ஒரு டிசிஷன்லாம் வந்து தப்பாக போகும்.
கூட்டணி கட்சியா இருக்கிறதால சப்போர்ட் பண்றாரோ?
இப்போ வந்து இப்போ சில விஷயம் வந்து டிஎம்கே கவர்மெண்ட் எடுக்கிற ஒரு முடிவுக்கு கூட்டணியில் இருக்கிற விசிகேவோ கம்யூனிஸ்ட் பார்ட்டியோ எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. ஏன்னா அவங்க ஐடியாலஜிக்கு அது பொருந்தாதது.
பொருந்தாது.
இப்போ உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா இப்போ 12 மணி நேர வேலை சட்டம் வந்து டிஎம்கே கவர்மெண்ட் கொண்டு வந்தாங்க.
ஓகே.
இம்மீடியட்டா விசிகே கம்யூனிஸ்ட் பார்ட்டிலாம் அதை கடுமையா எதிர்த்தாங்க.
அகைன்ஸ்டா இருந்தாங்க,
டிஎம்கே கவர்மெண்ட் அதை வந்து வித்ட்ரா பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் வந்துடுச்சு.
வித்ட்ரா பண்றாங்க.
ஸோ அதுதான், நீ கூட்டணியில் இருக்கங்கிறதுக்காக எல்லா விஷயத்துக்கும் சப்போர்ட் பண்ணால் உன் கட்சியோட அடிப்படையே கொஸ்டின் ஆகும். நீ எப்படி பார்த்தாலும் ஒரு மாநில கட்சி ஏடிஎம்கே அண்டு திராவிடியன் ஐடியாலஜி.
கொள்கை
இப்போ டிஎம்கேக்கு யார் வந்து கொள்கை தலைவர்களோ அவங்க தான் ஏடிஎம்கேக்கும் கொள்கை தலைவர்கள். ஸோ நீ அந்த கொள்கை பேஸாக ஒரு விஷயத்த டிஎம்கே அப்போஸ் பண்ணுதுன்னா சிமிலராக நீயும் அப்போஸ் பண்ணது தான் உன்னோட ஆட்டோமேட்டிக்காக உன்னோட இடம் அதுதான்.
ஆப்வியஸா.
பட் அந்த இடத்த மிஸ் பண்ணால் ஏடிஎம்கே வந்து வீக்காக தான் செய்யும்.
பாஜகவுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை மேல ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, பெங்களூர்ல லக்ஸுரி வில்லாஸை கட்டி கொடுக்குற பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க கார்த்திக்.
ELEM 14 அப்படிங்கிறது அந்த கம்பெனியோட நேமு.
Okay
அந்த கம்பெனி வந்து அந்த கம்பெனியோட ரோல் என்னன்னா, அதான் ஒரு லக்ஸரி அப்பார்ட்மெண்ட் கட்டுறது ரிலேட்டடான ஒரு கம்பெனி அது. அந்த கம்பெனியோட ஃபவுண்டர்ஸ் அண்ட் ஓனர்ஸாக யார் இருக்கிறாங்கன்னா அண்ணாமலை அண்ட் அண்ணாமலையோட தங்கச்சி ஹஸ்பண்ட் அண்ட் அண்ணாமலையோட பிஏ அப்படின்ட்டு தான் சொல்கிறாங்க. அது உண்மைதான். அதோட டீட்டெயில்ஸ்லாம் எடுத்து இன்டர்நெட்டில் நிறைய பேர் போட்டிருந்தாங்க. அண்ணாமலையும் அதை மறுக்கலை.
okay.
So ஆனால் அண்ணாமலை தரப்புல, ஆனால் இது இது இதில் எங்கே கொஸ்டின் ஆகுதுன்னா, அது ஒரு லக்ஸரி மினிமம் ஒரு 9 கோடி இருக்க, 9 கோடி வெரி மினிமம் காஸ்ட் 9 கோடி பட்ஜெட்டில் உள்ள பங்களா கட்டுறதுக்கு தான் இவங்க இந்த கம்பெனி தொடர்புடையதாக இருக்குது. ஸோ அது வந்து எப்படி இவ்வளோ ஒரு ஷார்ட்டாக பெரிய பட்ஜெட்டாக இருக்குது, இவர் எப்படி, அவர் வந்து எப்போதுமே அண்ணாமலை தன்னை என்ன சொல்லிக்குவார்னா, நான் ஏழை விவசாயி, எனக்கு ஒரு 4 ஆட்டுக்குட்டி தான் இருக்குது, இந்த குறிப்பிட்ட நிலம் தான் இருக்குது, ஃப்ரெண்ட்ஸ் தான் எனக்கு நிறைய அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணாங்க, என்னோட டெய்லி லைஃபுக்கே அவங்க தான் ஸ்பெண்ட் பண்ணுறாங்கன்னெலாம் அண்ணாமலை சொல்லியிருந்தார்.
Larger budget, friends தான் அமௌண்ட்டை.
அதனால தான் இது முக்கியமாக கேள்வியாகுது. அதர் தான் அவர் வந்து டிஎம்கே மினிஸ்டர்ஸு, அவர் ஸ்டாலின் ஃபேமிலியில் உள்ள பிஸ்னஸை பற்றிலாம் அவர் நிறைய கொஸ்டின் பண்ணியிருந்தார், இவங்களுக்கு எப்படி இந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு கெப்பாசிட்டி இருந்தது அப்படிங்கிற மாதிரி. ஸோ இவர் ஆட்டோமேட்டிக்காக இவரை நோக்கி கொஸ்டின் வந்திருக்கு. இதில் என்ன காமெடியான விஷயம்னா இந்த கொஸ்டினை அதிகமாக பண்ணுறதே வந்து ஏடிஎம்கே அண்டு பிஜேபியில் உள்ள அண்ணாமலைக்கு எதிரான சிலர் தான்.
ஓகே.
டிஎம்கே இந்த விஷயத்த பெருசாக எடுக்கக்கூட இல்லை, இவங்க தான் பெருசாக எடுத்து இதை இப்போ ஒரு நரேட்டிவாக செட் பண்ணாங்க. பட் அதை அண்ணாமலை வந்து என்ன விளக்கம் கொடுத்தாருன்னா, இது ஒரு 5 லட்ச ரூபா வரையிலான இன்வெஸ்ட்மெண்ட் உள்ள ஒரு பிஸ்னஸ் தான், ஸ்மால் ஸ்கேல் இதுதான்.
ஸ்மால் ஸ்கேல் பிசினஸ் மாதிரி சொல்லியிருக்காரு.
நான் என்ன 5 லட்ச ரூபாய்க்கு கூட ஒர்த்து இல்லையா, எனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது, எனக்குன்னு குழந்தைங்க இருக்காங்க, அவங்களுக்கான சொத்து நான் சேர்க்க வேண்டாமா, இதுக்கு எனக்கு உரிமை இருக்குது, ஆனால் நான் எல்லாமே லீகலாக தான் பண்ணுறேன், இதில் எனக்கு ஒரு 5 லட்ச ரூபா தான் இன்வெஸ்ட்மெண்ட், 5 லட்ச ரூபா கூட இல்லாத ஒரு ஆளாக நான் அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பியிருக்காரு. பட் அந்த அவர் பிஸ்னஸ் ஃபார்மேட் என்னென்னு அந்த வெப்சைட்டில் போட்டிருக்குன்னா, இப்போ லக்ஸரி அப்பார்ட்மெண்ட் கட்டுறவங்களுக்கு அந்த இடம் ஃபைன் பண்ணுறது, அதுக்கான டாக்குமெண்டேஷன் ப்ராசஸ் பண்ணுறது, அந்த மாதிரியான வேலைகள் தான் மேஜராக அவங்க போட்டிருக்காங்க. அதாவது ஒரு சர்வீஸ் செக்டார் மாதிரி ஒரு வீடு, ஒரு ஈவன் சென்னையில் ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டணும்னா அதுக்கு வந்து நீங்கள் நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ்ட, கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ஸ்ட பெர்மிஷன் வாங்க வேண்டியது இருக்கும்.
ஓகே.
ஓகேவா? இப்போ நான் ஒரு லேமேன், எனக்கு வீடு கட்டணும்னு ஆசை இருக்குது, என்கிட்ட அதுக்கான அமௌண்ட் இருக்குது, ஆனால் அது எப்படி கட்டணும் அப்படிங்கிறதுல எனக்கு சில கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும்.
டவுட்ஸ். ம்.
மேபி ப்ராப்பரான ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் போய் அப்ரோச் பண்ணால் அவங்க அந்த ப்ரொசீஜர் தெரிஞ்சிருக்கு. சில நேரம் ஈவன் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிஸே இந்த மாதிரி பெர்மிஷன் வாங்குற ப்ரொசீஜர்ஸை அவங்க பண்ண மாட்டாங்க, இன்னொரு ஒரு தேர்ட் பார்ட்டிகிட்ட தான் கொடுத்து பண்ணுவாங்க.
ஓகே.
ஸோ அந்த மாதிரியான ஒரு கம்பெனியாக இருக்கலாம் மேபி. ஏன்னா அதை மீறி அவர் டைரெக்டாக கன்ஸ்ட்ரக்ஷனாக அவ்வளோ ஒரு பெரிய அளவில், ஏன்னா இப்போ அவ்வளோ பெரிய லக்ஸரி வில்லாஸ்னால் அதுக்கு பெரிய லேண்டு தேவைப்படும். ஸோ ஓனாக லேண்ட் இல்லாமல் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியாக அவர் வந்து ரன் பண்ண முடியாது. அதை அவர் ஒருவேளை லேண்ட் வாங்கி ரன் பண்ணுறாருன்னா அப்போ கண்டிப்பாக அதில் அந்த கேபிட்டல் அமௌண்ட் எங்கேருந்து வந்தது அப்படிங்கிற கொஸ்டின்ஸ்லாம் வரும். ஸோ அது அந்த மாதிரி பிஸ்னஸாக இருக்காது. பட் அண்ணாமலை மேலே ஏன் அந்த மாதிரியான அலிகேஷன்ஸ் இந்த விஷயங்கள் வருதுன்னா, அவர் திரும்ப திரும்ப தன்னை ஒரு அடுத்த காமராஜர், அடுத்த அண்ணா மாதிரி நான் ஏழை விவசாயி அந்த மாதிரி விஷயத்த அவர் திரும்ப திரும்ப பண்ணுறதுனால தான்.
ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாரு.
இப்போ பிஜேபியில் இருக்கிற மற்ற தலைவர்கள் ஏன் நயினா நாகேந்திரன்ல இருந்து வானதி ஸ்ரீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்கிறதெல்லாம் கேள்விக்கு வராமல் அண்ணாமலையோட விஷயம் கேள்விக்கு வருதுன்னா, அவங்க வந்து நான் ஏழை விவசாயி, நான் இப்படி இருக்கேன், எனக்கு ஒன்றுமே இல்லை, என் செலவுக்கு வந்து என் ஃப்ரெண்ட்ஸு ஸ்பெண்ட் பண்ணுறாங்கன்னு எங்கேயும் கிளைம் பண்ணலை.
ஓகே.
அவங்க என்ன பிஸ்னஸ் இருக்குது, நான் ஒரு ரிச் லைஃப் தான் வாழ்கிறேன் அப்படிங்கிறத அவங்க சொல்லிக்கிறாங்க. இல்லை சொல்லலைனாலும் ஏழை அப்படின்ட்டு ஒரு விஷயத்த போர்ட்ரேட் பண்ணல, வைக்கலை.
டேக்லைன் வைக்கல. ம்.
நீ அப்படி ஒன்று வைக்கும்போது தான் கேள்வி ஆகுது. அதர் தான் நீ மற்றவங்களோட பிஸ்னஸை பற்றி நீ கொஸ்டின் பண்ணியிருக்கிற. ஈவன் அதாவது அஃபிஷியலாக இல்லாத சொத்துக்களை பற்றி நீ கேள்வி கேட்கல. டிஎம்கேலாம் அவங்களுக்கு அஃபிஷியலாக அவங்க வந்து ஈவன் இன்கம் டேக்ஸில் காட்டின தொழில்களையும் இவர் கேள்வி கேட்கும்போது தான் இங்கே இவரோட இது கேள்வி வருது. பட் அவர் ஓகே, அவருக்கு இந்த மாதிரியான ஒரு ஹை அலிகேஷன்ஸை எப்படி ஃபேஸ் பண்ணணுங்கிறது அவருக்கு தெரியும். ஸோ அவர் ஃபேஸ் பண்ணுறாரு, அவ்வளோதான்.
அது மட்டும் இல்லாம டிஎம்கேக்கு அகைன்ஸ்டா ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், நிறைய குற்றப்பத்திரிகை மாதிரி ஏதோ ஒரு ஃபைல்ஸ் 2 ஃபைல்ஸ் விட்டாருன்னு நினைக்கிறேன்.
டிஎம்கே ஃபைல்ஸ்னு ஒன்று விட்டார். அதான் அந்த விஷயத்த தான் சொல்கிறேன். இப்போ அதில் வந்து அவர் வந்து டிஎம்கே மினிஸ்டர்ஸு, மூத்த தலைவர்கள், அவங்களோட ஸ்டாலின் ஃபேமிலி எல்லாரோட சொத்து பட்டியலெல்லாம் ரிலீஸ் பண்ணார்.
ஸ்டாலின் ஃபேமிலி.
அந்த சொத்து பட்டியலுங்கிறது ஆல்ரெடி கவர்மெண்ட் ரேடாரில் இருக்கிறது, இல்லை கவர்மெண்ட் டாக்குமெண்டட் தான் அது. ஓகேவா? அது ஒன்றும் ஒரு டீப் வெப்பில் போய் யாருக்கும் தெரியாததை ஹேக் பண்ணி இவர் கொண்டு வந்து கொடுக்கல.
Okay okay. புது விஷயம் இல்ல.
ஆல்ரெடி இருக்கிறது. அவங்க வந்து ஈவன் அவங்களோட எலெக்ஷன் அஃபிடவிட்டில் தாக்கல் பண்ண நிறைய டாக்குமெண்ட்ஸ் தான் இருந்து, அதனால தான் அது அப்போ உப்பு சப்பு இல்லாமல் போச்சு. அவர் அதுக்கு ஒரு பயங்கர பில்டப் கொடுத்தாரு.
போயிருச்சு. ம்.
நான் அதை பண்ண போகிறேன், இந்த 11 மணிக்கு விட போகிறேன், தமிழ்நாட்டை அலற விட போகிறேன் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பில்டப் கொடுத்துட்டு ஆல்ரெடி அஃபிஷியலாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த எடுத்து முன் வச்சார். ஸோ அதான் அது மாதிரி நீ பண்ணிட்டு நீ இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணும்போது அதை அப்போனன்ட்ல உள்ளவங்க கொஸ்டின் பண்ணுறாங்க.
விஜயோட அரசியல், அண்ணாமலை மேல இருந்த குற்றச்சாட்டு, இது ரெண்டு பத்தியும் ரொம்ப டீப்பா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. நன்றி கார்த்திக்.
நன்றி வினிதா.